பிதாவாகிய தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த மே மாதத்திலும் இந்த வைகாசி மாதத்திலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே யதார்த்தமாய் நடக்கக்கூடிய சில காரியங்களை குறித்தும் எப்படி தேவனோடு நடக்கிற காரியங்களை குறித்தும் பேச போகின்றோம். அருமையான தேவ ஊழியக்காரர் பாஸ்டர் ரெவரண்ட் காலேப் கபிலமணி அவர்கள் அமெரிக்க தேசத்திலிருந்து இந்த கனடா தேசத்துக்கு கடந்து வந்திருக்கிறார். அவரிடத்திலே நான் சில கேள்விகளை கேட்கும்போது அதற்குரிய சரியான பதிலை கொடுத்து உங்களுக்கு உங்களை அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வெற்றிகரமாய் வழிநடத்தி செல்ல எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தித்து இந்த கேள்விகளை நான் இப்போது ஆரம்பிக்கின்றேன்.
Praise the Lord.
மாமிச ரீதியான வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய ரீதியான வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
மாமிச ரீதியான வாழ்க்கை என்று சொல்ற போது நாங்க இந்த உலகத்துல மாமிச புய்யம்னு சொல்றோம் இல்லையா? மாமிசம் நினைக்கிற புய்யங்கள் இது கை கை மாத்திரம் இல்லைங்கிற மூளை எல்லாத்தையுமே மாமிசம் மாமிசத்தால தாங்கப்படுற வாழ்க்கை. இடங்கண்ட தொழில்கள் எங்களுடைய இந்த உலகத்துல சீவி செய்கிற சீவியம் பெங்க ஏந்துவேன், தாங்குவேன், தப்புவிப்பேன், you know போஷிப்பேன் எல்லாம் சொல்றாரு. அது அவர் தன்னுடைய கை தன்னுடைய புய்யம்னு சொல்றார். அந்த விதமாக ரெண்டு புயங்களால தாங்கப்படுற வாழ்க்கை இருக்கு. நித்திய வாழ்க்கைன்னு சொல்றது தேவனுடைய புயத்தால தாங்கப்படுறது. இது இந்த உலகத்து வாழ்க்கை வந்து மாமிச புயத்தால் தாங்கப்படுறது, தேவன் இல்லாத உலகம். அந்த ரெண்டு வாழ்க்கையிலும் ஒன்று தேவனுடைய மண்டலம், அது ஆவிக்குரிய மண்டலம். ஏன்னா தேவன் ஆவியா இருக்கிறார். அவர் பிறந்த எங்களுக்குள்ளே உள்ளது ஆவி. அப்ப ஆவிகளுக்குள்ள உள்ள ஐக்கியம் அது. இது வந்து மாமிச ரீதியான ஐக்கியம். நாங்கள் ஒரே மாமிசமாக்குறோம், மெரி மெரி பண்ற போது அது ஒரே ஆவி ஓரம் ஆவி அவரும் தேவனுடைய அந்த உடன்படிக்கைக்கு பிரவேசிக்கிற போது அந்த விதமான இந்த வித்தியாசமான வாழ்க்கையில நாங்க வந்து தேவனை முதல் பிரதான மேய்ப்பராக பின்பற்ற போது, இந்த உலகத்து ஜனங்களை நாங்கள் பிரதான மேய்ப்பராக பின்பற்றி வாழ்ற வாழ்க்கை இந்த உலகம். நாங்க படிக்கல டீச்சர்ஸை ஃபாலோ பண்றோம், ஒர்க் பண்ணிக்கல எம்ப்ளாயரை ஃபாலோ பண்றோம். அது அது எல்லாமே தேவனா இருக்கிற போது மாத்திரம்தான் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவியால வழிநடத்தப்படுற ஜனங்கள் தான் தேவனுடைய புத்திரர்கள். அப்ப அந்த வழி நடத்தல் பிரதான மேய்ப்பர் தேவனா இருக்கிற போது வாழ்ற வாழ்க்கையை தான் நாங்க ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு சொல்றது.
அடுத்த கேள்வி வந்து என்னன்னு சொன்னா, தேவனுக்கு மேலுள்ள விசுவாசம் ஒளிந்து போகாதபடி எப்படி அனுதினமும் நடப்பு? இந்த விசுவாச வாழ்க்கைன்னா என்ன?
விசுவாசம் ஒளிஞ்சு போறது இயேசுவே ஜெபிக்கிறார் பேதுருக்கு இல்லையா? விசுவனுடைய விசுவாசம் ஒளிஞ்சு வாழ்றதுக்கு ஜெபிக்கிறேன். ஸ்பெஷலி சாத்தானால சோதிக்கப்படுற போது அவங்க கூட கத்துக்கிறாங்க, ஏன் எங்களால சாத்தானை திருத்த முடியாம போயிருக்கேன். அப்ப அவர் ஆண்டவர் சொன்னார் சொன்னா விசுவாசத்தாலே சொல்லி. அந்த விசுவாசம் மாறுதே அந்த தேவனுடைய வார்த்தைகளை கேட்கறதால தங்க தேவ இயேசு கூட சோதிக்கப்பட்ட போது அவன் சாத்தான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் இந்த இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கேன். அதுதான் அவர் கோட் பண்றதை பார்க்கிறோம். ஏன்னா அந்த அந்த விசு அந்த வார்த்தையால வந்த விசுவாசம். அந்த விதமாக இந்த வார்த்தையால வர்ற விசுவாசத்துல இருந்து ஒளிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு தேவன் சொன்னார், யோசுவாவுக்கு சொல்றார், திருப்பி எங்களுக்கு கூட இந்த என்னுடைய வார்த்தையை, அதாவது மோசே கூட கொடுக்க வார்த்தையை இரவும் பகலும் நீ அதை தியானித்து உன்னுடைய வாயிலை அறிக்கையிட்டு அதை செய்கிறது கவனமாக இருந்தா நான் உன்னை விட்டு விலகுறதும் இல்லை, உன்னை கைவிடுறதும் இல்லை. தேவன் எங்களோட கூட இருக்கிறார் என்ற உணர்வு ரீதியாக அனுபவ ரீதியாக அவர் செய்கிற கிரியைகள் கூடாக வெளிப்படுற போதுதான் உண்மையிலேயே அந்த விசுவாசத்துல நாங்கள் உறுதியாகிறது. அதுதான் இப்ப அந்த நாங்க விசுவாசத்துல வல்லமை அடைகிறது. ஏன்னா அந்த விசுவாசம் தான் எங்களுக்கு வெற்றி. அப்ப அந்த விதமாக அந்த தியானிக்கிறது, இரவு தியானிக்கிறது என்ற விஷயம் அதுல இருந்து நாங்கள் தப்பி விடக்கூடாது. அதே நேரத்துல எங்களுடைய நோக்கு எப்பொழுதும் உங்களோட கூட இருக்கிற தேவனுக்கு மேல இருக்கணுமே தவிர மனுஷனுக்கு மேலேயோ பொருட்களுக்கு மேலேயோ அதெல்லாம் விற்கிறாங்க, பொருளாசை விற்கிறாங்க, அதுகளுக்குள்ள ஜீவன் இல்லை. இன்னொருத்தர் ஆஸ்தி ஜீவன் இல்லை என்று சொல்றா. அப்ப அதுகளுக்குள்ள ஜீவன் இல்லை. ஆனபடிதான் அதுகளுக்கு மேல எங்க நம்ம மனக்கங்களை வைத்தாலும் எங்களுக்கு ஒளியே இருளாக தேவன் எங்க இருக்கிறாரோ உங்க ஒளி உண்டு, இந்த தேவன் ஒளியா இருக்கிறபடியாலே. அப்ப அது அப்படிதான் டேர்றது இல்லை விக்கிரகங்களுக்கு மேல. ஆனபடியால அந்த விதமான ஜீவனத்துல நாங்கள் நிலைத்திருக்கிற போது, கூடவே இருக்கிற தேவனுக்கு மேல நோக்கி இருக்கிற போது, எங்க அந்த வார்த்தையை தொடக்கிறவர் தங்கள் வார்த்தையை கேட்கறதுதான் விசுவாசம் பாருது. அப்ப அந்த விசுவாசம் தொடக்கிறவர் தேவனையா இருக்கணும். இப்ப தேவனுடைய வார்த்தை தான் இந்த விசுவாசத்தை தொடக்கி வைக்கணும். எனக்கு அந்த விசுவாச வார்த்தையை கேட்கறதெல்லாம் விசுவாசம் மாறுது. அது சாத்தான் வார்த்தையை கொடுக்கக்கூடாது, மனுஷன் வார்த்தைகளை கொடுக்கக்கூடாது, தேவனுடைய வார்த்தையை கொடுக்கணும். அப்படி தொடக்கிறவரும் முடிக்கணும். அந்த ஓட்டத்தை முடிக்க மட்டும் அந்த முடிவரையும் அந்த இயேசுவாக இருந்த அவர் அந்த வார்த்தை தான் இயேசுவா மாமிசமா வந்தது. அந்த விதமாக அதை கை கொள்ற போதுதான் நாங்கள் வெற்றி அடைகிறது. அதுக்குத்தான் தேவன் சொல்றாரு, நீங்க ஃபாஸ்ட் பண்ணி ப்ரே பண்றதெல்லாம் இந்த விசுவாசம் கொஞ்சமா இருக்கிறது சொல்லிட்டு உங்க மாமிச ரீதியான அந்த மனக்கண்களை அடக்கிறதுக்கு தான் நாங்கள் நாங்கள் உண்மையில செய்ய என்ன சொல்றது, உபவாசி விசுவாசிக்கிறது என்ன சொன்னா தேவன் வெளிப்படுறதுக்காக. அல்ல தேவன் வெளிப்படாமல் நாங்கள் சாதனை திருத்த முடியாது, இன்னும் அதை ஜெயம் கொள்ள முடியாது.
அடுத்த கேள்வியாக, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு இயேசுவோடு எப்படி எப்படி வந்து நாங்கள் நடக்கிறது, வாக் வித் ஜீசஸ். ஏன்னா நாங்கள் பார்க்கிறோம், விசுவாசத்தை தொடக்கிறோம் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓட கடவோம்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவருடைய சத்தத்தை எப்படி நாங்கள் கேட்கிறோம்?
ஏன்னா நாங்கள் ஒரு ஐக்கியம் வைக்கிற போது தான் ஜனங்களை சத்தியத்தை கேட்கிறாங்க. ஒரு ஐக்கியம் வைக்கிற ஒரு மீட்டிங் மீட்டிங் சொன்ன போது ரெண்டு பேருமே ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணணும். அதில் மீட் பண்ணாமல் ஒரு ஒரு சத்தத்தை கேட்கறது இல்லை. இப்போ நாங்கள் நீங்கள் வேலைக்கு போகணுன்னா முதல் தரம் உங்களுடைய அந்த வழி நடத்துகிற அந்த பஸ்ஸின் வார்த்தைகளை கேட்ட பிறகுதான் ஆரம்பமே. அப்ப அந்த விதமான ஐக்கியம் பிதா குமாரனோட பைத்திய அப்படியே நாங்கள் சர்வீஸ் முடிஞ்சு புறமுதான புறம் இல்லையா, பிதா குமாரன் ஐக்கியம் உங்களோட உங்களோட கூட இருப்பதாக. இப்போ இங்கேருந்து விலகினோன்னு அந்த ஐக்கியத்தை விட்டுறாங்கன்னு தான் அந்த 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 எத்தனிப்பு. அப்ப அந்த விதமாக தேவனோட வைக்கிற ஐக்கியம் எல்லாமே அந்த கிருபாதார பலி கூடாது. அந்த பிளட்டோட அந்த என்ன சொல்றது, தேவனே சொல்ற, நீ வந்து எனக்கு ஒரு பலிபீடத்தை ஏற்படுத்தி இந்த பலியை கொண்டு வந்தா அவனுடைய அந்த சம்பாதிக்கிறது சம்பாதிச்சு உன்னுடைய இதுகளுக்கு பதில் கொடுப்பேன்னு சொல்லி அதுதான் ஜெபம். அப்ப அந்த விதமாக அந்த ஜெபத்து கூடாக அல்லது you know எந்த விதமான ஐக்கியமாக இருந்தாலும் அந்த கிருபாதார இயேசுவோட நான் தான் அந்த வாசல், இந்த பிரிக்கப்பட்ட மாமிசம் என்ற அந்த திரைக்கூடா பிரவேசித்து இந்த தைரியத்தை ரத்தத்தால் தைரியம் அடைந்து அவரிடம் வந்து செய் அதுபடித்தான் நாங்கள் கிருபாசனத்தை ஆசனத்தை வந்து அவரோட சம்பாஷிக்கிறது. அதில் பழைய ஏற்பாடுல மேர்சி சீட் சொல்றோம். அதில் ரத்தத்தை தெளிச்சாதான் அந்த சேராமிங்களுக்கு தான் தேவன் பிரதான ஆசாரியோட எல்லாம் பேசினது. அந்த விதமாக அந்த ஐக்கியம் ரத்தம் இல்லாம அந்த ஐக்கியம் இல்லாம அதாவது கொம்யூனியன் என்று சொல்றது. கொம்யூ கொம்யூனியன்றது இன்னொரு வார்த்தை ஐக்கியத்துக்கு. அப்ப அந்த விதமாக அந்த அந்த கிருபாதார பலி கூடாக அதுக்கு மேல உள்ள விசுவாசத்துக்கூடாக வைக்கிற அந்த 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 விதமாக தேவனண்ட சேர்ற போதுதான் தேவனங்கள்ட சேர்றது. அப்படி சேர்ற போதுதான் நான் பழைய ஏற்பாடோ புதிய ஏற்பாடோ அந்த விதமான சேர்ந்த ஜனங்களுக்கு தான் தேவனுடைய சத்தம் தெரியும். ஆபிரகாம் முதல் கொண்டு ஆரம்பித்து இவர் ஆபேல் முதல் கொண்டு அந்த விதமான சத்தத்தை you know இந்த இன்றைக்கு மட்டும் அந்த விதமான ஐக்கியம் வைக்காத ஜனங்களுக்கு மேல சத்தம் கேட்கறது இல்லை. You know ஆனபடியே அந்த ஐக்கியம் அந்த அடிப்படையில் இருக்கணும்.
அடுத்த கேள்வி வந்து இப்ப குறிப்பாக இந்த பேண்டமிக், இந்த கொரோனாவுக்கு பிறகு சபை கூடி வர்றதை வந்து நிறைய பேர் விட்டுட்டாங்க. பைபிள்ல சொல்ல சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா சபை கூடி வருதலை விட்டு விடாத என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன?
எங்க சபை கூடுதல் விட்டு விடாதுன்னு ஆண்டவர் சொல்றதுக்கு அப்படின்னு சொன்னா நாங்க வந்து இப்ப இப்படி யோசிப்பாங்க, ஒரு வேலை இல்லாத பட்டதாரி இந்த பட்டங்கள் எல்லாமே ஒரு ஒரு தனிப்பட்ட துறையில இருக்கிற கோலிங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த துறையில எங்களால கை கொடுக்க முடியும். அப்ப அந்த விதமாக எல்லா எல்லார்ட்டும் எல்லா ஆன்சர்ஸும் இல்லை. அதான் வந்து அழைப்புலாம் ஒரு ஸ்பெசிபிக் ஏரியால தான் நான் மோஸ்ட் ஆஃப் the time அந்த என்ன சொல்றது அந்த ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அல்லது கோலிங்கன்னு சொல்லுவாங்க சர்ச்சில். அந்த விதமாக கோல் நாங்கள் எல்லாருமே ஒரு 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 துறையில தான் அந்த கோலிங் இருக்கும். அப்ப அந்த கோலிங் வந்து வேலை இல்லாத பட்டதாரி வந்து கனி கொடுக்க முடியாதுன்னு சொல்றேன்னு சொன்னா அந்த ஒரு டீமில ஒரு மெம்பராக வந்து மற்ற கோலிங் உள்ளவங்களோட எல்லாம் சேர்ந்து இயங்காவிட்டா கனி கொடுக்க முடியாது. அப்ப அந்த விதம் என்ன சரீரம் தான் இந்த இயேசுடைய சரீரம்னு சொல்றது. சரீரத்தில் நாங்கள் ஒரு அங்கமாக வந்து சேர்க்கப்பட்டிருப்போம், அதுதான் சர்ச் என்று சொல்றது. அதுக்கு தலையாக இயேசு இருக்கிறார். அப்ப இயேசு தலையா இருக்கிற அந்த கூட்டத்துக்குள்ள நாங்கள் ஒரு அங்கமாக நீங்களே இன்னும் ஒவ்வொரு நாளும் எழுப்பி போறீங்க ஒர்க்கு அந்த டீமில் ஒரு மெம்பராக இயங்குறதுக்காக வேண்டி. அதே விதமாக நாங்களும் தேவனண்ட வர்ற போது அப்ப அப்ப அந்த அந்த நேரத்துல கிடைக்கிற அந்த சத்தம் வித்தியாசம், அது காங்கிரிகேஷனுக்கு கொடுக்கிறது. ஆனபடிதான் தீர்க்க தரிசனம் வந்து அதை தேடுங்கள், அந்நிய பாச தனிப்பட்ட பிரேயர், அதை விட தீர்க்க தரிசனங்களை தேடுங்கள் எல்லாம் தேவன் சொல்றாரு இல்லையா? என்னபடியால நாங்க கூடி வர்ற போதுதான் அந்த கனிகளை காண முடியும் எங்க வாழ்க்கையில. என்னோட பிதாவுக்கு தேவ ராஜ்யத்துக்குரிய கனிகளை கொடுக்கறதுக்கு அந்த சமாதான நீ சந்தோஷம் எல்லாம் ஒரு ஒரு குரூப்பு கொடுக்கப்படுகிறது. தனிப்பட்ட குரூப்ல வர்ற போதுதான் சமாதான நீதி ரைட் ஸ்டாண்டிங், உறவுகளில் பீஸ் அல்லது you know அந்த அதில் இருக்கிற ஜோய் சொல்றேன். பார்ட்டிக்கு ஜனங்கள் எல்லாம் ஓடுற ஓடி ஓடுற நினைக்கிறீங்க, அதுல ஜோய் இருக்கிறபடியால, சந்தோஷம் இருக்கிறபடியால். அதே விதமாக தேவனுக்குள்ள சந்தோஷத்தை அந்த விதமாக கூடுமென்று காண முடியாது. ஆனபடியே தான் அந்த சபை கூடுதல கூட அது கைவிடக்கூடாது. அப்படி கூட வந்து நாங்கள் மேய்ப்பது இயேசுவின் நாமத்துல கூடணும். அதே நேரத்தில் நாங்கள் ஒன்றாக கூடி இயங்க தெரியணும் டீமாக. அப்படின்ற போது அந்த கனிகளை காண முடியும். கனிகள் இல்லாத கிளைகள் விழுந்து செத்து போயிடும் இயேசுவே சொல்றார். என்றபடியால அந்த விதமாக கூட நம்ம அதை கைவிட முடியாது. It's pretty important thing. ஆனால் நிறைய பேர் அதை புறக்கணிக்கிறத பார்க்கிறோம் இந்த நாட்கள்ல.
ஓகே, அடுத்த கேள்வி வந்து இப்போ டே டு டே லைஃப்ல வந்து நிறைய பேருக்கு ஃபைனான்சியல் டிஃபிகல்டிஸ், பண நெருக்கடி இருக்குது. அதுபோல சிலருக்கு வந்து நிறைய காலமே வியாதி, தீர முடியாத வியாதி இருக்கு. சிலருக்கு வந்து விட்டு விட்டு வியாதிகள் பெறுது. அதுபோல சாத்தானுடைய தாக்கங்கள், சாத்தானுடைய நெருக்கடிகள், ஒடுக்கப்படுற காரியங்கள் எல்லாம் பலருடைய வாழ்க்கையில இப்ப நடந்து கொண்டிருக்கு. இதுல இருந்து எப்படி விடுதலை பெற்று ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ முடியும்?
நாங்கள் இதுக்கு வந்து இப்படி சொல்லலாமா, வந்து அதைத்தான் அபிஷேகம் என்று சொல்றது. எங்க அபிஷேகம் தான் அந்த நுகத்தை முறிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. அதே விதம் அந்த அபிஷேகம் தான் அந்த பாரங்களை நீக்கும் என்று. அபிஷேகம் என்று சொல்றதே தேவனுக்கு ஆவி கூடாக வந்த இணைப்பு கூடாக தேவனை வெளிப்பட விடுறது. அதாவது தேவனுடைய கிரியைகள் எங்க வாழ்க்கையில் வெளிப்படணும். இப்ப இயேசு சொல்றார், நான் செய்கிற கிரியைகள் எனக்குள்ள உள்ள பிதா செய்கிற கிரியைகள் என்று. அதே விதமாக அவருடைய வார்த்தைகளை கை கொள்ற போதில் அவரை இணைப்பாளராக அவருடைய அவருடைய திராட்சை செடி போல நிலைத்திருந்து அதே விதமாக இப்ப எங்க அவரை நிலைக்கணும், அவருடைய வார்த்தைகளும் எங்கள் அவர்களும் நிலைக்கணும். அப்படி வந்து ரெண்டுமே இருக்கிற போது, அதாவது உறவுல நிலைத்திருந்தவரை கேட்டு வழி நடத்த வழி நடத்த விடுறது. அந்த விதமாக விடுற போது அவர் தேவனை பின்பற்றபடியால தேவனை தான் திராட்சை தோட்டக்காரன் சொல்லி அவர் தான் உண்மையில ஒர்க் பண்றது, கனிகளை கொடுக்கறது, ப்ரூவ் பண்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே. அப்ப அவர் தான் ஒர்க் பண்றதுதான் தேவனுடைய கிரியை வெளிப்படுறேன்னு சொல்றது. அப்ப அந்த விதமாக தேவனுடைய கிரியைகள் வெளிப்படுற போதுதான் ஒரு போதாம இருக்கிற போது இயேசு கையில் இருக்கிற சாப்பாடு இருக்கிற பார்க்கிறோம். அதே மாதிரி எலைஜா கூட ஒரு விதவை இன்னும் இந்த அந்த கடைசி சாப்பாடை கொடுத்த போது கொடு என்ன சொல்ற பெருகி மூன்றரை வருஷம் தாங்குறத பார்க்கிறோம். அந்த விதமாக அல்லது ஒரு கடலுக்கு இருக்கிற போது அந்த இருக்கிற கடைசி ஒரு பிட்ட ஓயில you know பெருக பண்ணி அதை வித்து கடனை தீர்க்கிறத பார்க்கிறோம். இது வியாதிகள்ல வாழ வந்த நெருக்கங்கள் எல்லாமே அந்த தேவனுடைய கிரியைகள் வெளிப்படணும். அதுக்கு வந்து தேவனோட இணைஞ்சிருக்கணும், அந்த வார்த்தையில் இணைஞ்சிருக்கணும், இயேசு தலையா இருக்கணும். அவர் பின்பற்ற போது அவரோட கூடி you know அது போக தெரியணும் டீமாக. அப்ப அந்த விதமாக அப்படிதான் நான் சொன்ன டீமிலே you know ஒருவரோட உறவு இதுகள் தான் அதை முதல் முதல் செட்டில் பண்ணுங்க. செட்டில் பண்ணாமல் அதுக்குள்ள வந்து ஒன்றும் ஆக போறதில்லை. அப்ப அந்த அடிப்படையில நாங்க ஜீவிக்கிற போதுதான் தேவனுடைய கிரியைகள் வெளிப்படணும். அப்ப கிரியைகள் வெளிப்படுறதுக்கு நாங்க மென்னியாம இருக்கிற இடத்துல சொல்ற தேவனுடைய கிரியைகள் நீங்க கொண்டு போய் அவங்களுக்கு பதிலளிக்க போறதில்லை. ஆனபடியால அந்த அதையும் கவனமா இருக்கணும். என்ன சொன்னா இந்த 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 புகழ் மட்டும் செய்கிறாங்க இல்லையா?
என்னத்தை நீங்க இது கொடுக்குனாலும் நினைச்சு விடுறாங்க. அந்த விதமா நாங்க ஒரு என்னத்தை கொடுங்க என்னத்தை கொடுங்க என்ன சொல்றதுன்னு சொன்னா அந்த தேவன் எங்களுக்களால் வெளிப்படுறதுக்கும் அந்த கிரியைகள் எங்களுக்களால் வெளிப்படுறதுக்கும் எல்லாம் வெளிப்பட போறதில்லை. என்னோட மிக முக்கியமான விஷயம் ஆனபடியால் தான் உண்மையிலேயே தேவனை நிலைத்திருந்து அவருடைய கிரியைகளை வெளிப்படுறப்பட போதுதான் எங்கள் நெருக்கங்கள் எல்லாம் விசாலமாகுது, முகங்கள் முடிகிறது, எங்களை எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுறது. You know அதான் போதும், என்னோட கிருபை போதும்னு சொல்றேன். அந்த சோதிக்கப்படுறது ஏன்னா அந்த கிருபை போதுமான கிருபை தான் எங்களை தாங்கணும். அது தேவனுடைய கிரியைகளை கூட தான் வெளிப்படுறது.
நன்றி, ரொம்ப நன்றி. இந்த இந்த பயனுள்ள இந்த ஆன்சரு கூட, இந்த விடைகளை கூட நீங்கள் ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையும் விசுவாசத்திலே வல்லவனாகவும் நீங்கள் ஒருவரும் பெறுவீர்கள் என்று சொல்லி நான் உறுதியாக விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
Amen.
Amen.
Praise the Lord.